நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது ஜோனல் ஆஃபீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் வந்து லீவ் விட்டுருக்காங்க. இது என்ன பிரச்சனைக்காக லீவ் விட்டுருக்கான்னு கண்டிப்பாக my v3 ads உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதேமாரி சில உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமேல் வந்து நமக்கு பணம் வருமா வராதா, அதேமாதிரி my v3 adsல விளம்பரம் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, இது மாதிரிலாம் சந்தேகங்கள் இருக்குது. நண்பர்களே, பணம் வருமா வராதானா கண்டிப்பாக வந்து பணம் வந்து வரும், சரிங்களா? இப்போ உங்கள் பணம் வந்து எங்கேயும் போகாது, கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். இது வந்து ரொம்ப நாள்லாம் இல்லை, ஆல்ரெடி ரொம்ப நாள் நம்ம காத்துட்டு இருந்துட்டோம். கண்டிப்பாக சீக்கிரத்தில் பணம் வந்து நமக்கு வரப்போகுது. அதேமாதிரி வந்து கண்டிப்பாக விளம்பரம் பார்க்க வேண்டும். ஏன்னா எல்லாருமே பணம் கட்டி தான் நம்ம ஐடி போட்டிருப்போம், சரிங்களா? ஸோ ஒரு நாள் போனாலும் நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு லாஸ்ன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எனவே வந்து தயவுசெய்து my v3 adsல விளம்பரம் பாருங்கள், உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அச்சீவ் பண்ணுங்கள் நண்பர்களே. காலையில் இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி பேசினாலும் சரி காலையில் சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? நம்பிக்கையோடு செயல்படுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.